கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற இருக்கா சஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடன கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா மகேந்திரா யுவா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிஏ வண்டியோட மாடல்னு பார்த்திங்கனா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு இது ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டியோட ஸ்டேரிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் டியூல் கிளஷ் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேல்க்கு தராங்க டாப்பு பம்பர் ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் வந்து டேங்கரும் சேர்த்து சேலுக்கு தராங்க இந்த டேங்கரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடலு இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரிஜினல் டயரு எழுபசதே வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ரன் ஆகிட்டுருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் டேங்கரோடய பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான சேகங்கள் டிராக்டர் ரொட்டேவேட்டர் எல்லாம் டெய்லர்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்